பிரியங்காவுக்கும் அவரது கணவருக்கும் கடந்த சில மாதங்களாக சண்டை ஏற்பட்டு உள்ளதால் இருவரும் தனித்தனியே பிரிந்து வாழ்கின்றனர் எனவும் அதனால் தான் பிரியங்கா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிந்தவுடன் விரைவில் இருவரும் விவாகரத்து பெற்றுக்கொண்டு தனித்தனியே செல்லப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளிவந்து இவ்வளவு நாட்கள் ஆகியும் இன்னமும் அவரது கணவரை பிரியங்கா பார்க்கவில்லை என்பதை வைத்து இந்த செய்தி வலம் வருவதாக தெரிகிறது. ஏற்கனவே விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக இருந்த திவ்யதர்ஷினி, ரம்யா போன்றோருக்கும் விவாகரத்து ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பிரியங்காவுக்கு பெயரும் புகழும் அதிகமானதால் தலைக்கணம் அதிகமாகி விட்டதாகவும் கிசுகிசுக்கப்படுகிறது.